இதோட வால்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. கண்ணால் கூட என்கிட்ட காட்டினது கிடையாது. நல்லா சட்டியில் போட்டு உரசி ஒரு 5 பூண்டு வகை அம்மா அப்படியே சுற்றி அப்படியே நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் திரண்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, திருக்க மீன் எத்தனை பேருக்கு பிடிக்கும், எத்தனை பேருக்கு பிடிக்காது. பிடிக்கிறவங்களை பற்றி கவலை இல்லை, பிடிக்காதவங்களுக்கு அது வந்து பெண்களுக்கான அருமருந்து. இது வந்து குட்டி திருக்கை. இதோ பாருங்க, இதோட வால்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. பிஞ்சு குட்டி திருக்கை தான், ஆனால் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஆனால் திருக்கையிலே வந்து பல வகையான திருக்கை இருக்குது. இந்த புள்ளி திருக்கை, அப்புறம் என்னென்னமோ வரி குதிரை மாதிரிலாம் திருக்கெல்லாம் இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சது ஏதோ ஒரு திருக்கை, ஆனால் எதுவுமே நல்லா தான் இருக்கும். சரி, ஓகே. இதை வந்து ஃபஸ்ட்டு எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்னா, இதில் பெரிய அளவுலாம் நம்ம இந்த செதில் இருக்கும்ல, அதெல்லாம் எடுக்கிறதெல்லாம் கிடையாது. இதை போட்டு ஃபஸ்ட்டு நம்ம தரையில் நல்லா தேய்ச்சிக்கணும். அப்போ தான் வந்து இந்த தோல் வழுவழுப்புலாம் போயிடும். இதை நான் எங்கே தேய்க்கிறது அப்படின்னு தான் இடம் தேடிக்கிட்டு இருக்கேன். இந்த கட்டையில இப்படி தேய்ச்சிருமா? இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்துட்டேன். இன்னுமே உங்களுக்கு வலுவிருந்தால் இன்னும் தேய் தேய்ன்னு தேய்ச்சிக்கலாம். நல்லா வெள்ளையாக இந்த கலரில் ஆகும். இது போதும். இந்த அளவு அந்த தோல் ரஃப்பாக இருக்கும், அதனால தேய்ச்சி எடுத்தால் கரெக்டாக வந்துடும். இங்கெல்லாம் நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். இந்த பாருங்க, இது, அதுக்கப்புறம் இது, அவ்வளோதான். இந்த அளவுக்கு தேய்ச்சா போதும். இப்போ இதை கட் பண்ணுறது எப்படின்னா, ஃபஸ்ட்டு இது நடு மண்டை இருக்குது பாருங்க, இதை வந்து ரெண்டாக அரியணும். நான் அரிஞ்சு காட்டுறேன், சில பேருக்கு தெரியாது, அதனால் சொல்கிறேன். இந்த மூக்குலேருந்து நடு மண்டையை இதில், இதே பெரிய திருக்கன்னா இதில் வந்து செனை இருக்கும், அவ்வளோதான்.
செனையா குட்டி இருக்கும்.
குட்டி இருக்கும், செனையும் இருக்கும், அவ்வளோதான். இது ரெண்டாக போயிடுச்சா, இது வந்து அதோட குடல் குந்தாணிகள். இதை அப்படியே க்ளீன் பண்ணி எடுத்துட வேண்டியதான். அந்தளவுக்கு பெருசாக இதில் குடல்லாம் இருக்காது. அந்த மாதிரி இந்த வரும்பு இருக்குல்ல, இது வந்து பிடிக்கலனா கூட நம்ம அப்படியே அரிஞ்சு வச்சுக்கலாம். இந்த பாருங்க.
எனக்கு பிடிக்கும்.
சரி, ஓகே. உங்களுக்கு இந்த வரும்பு பிடிக்கலன்னா அந்த ஓரத்தில் அப்படியே நீங்கள் அரிஞ்சு வச்சுக்கலாம். என் புருஷருக்கு பிடிக்கும் என்பதால் நான் அதை அப்படியே போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இது அப்படியே நம்ம 65க்கு வெட்டுறோம்ல, அந்த அளவுக்குலாம் வேணாம். இந்த பாருங்க, இந்த அளவு அப்படியே துண்டு துண்டாக போட்டால் போதும்.
நீ பெருசாக போடலாம் வந்தும்பா.
நீங்கள் என்னத்தை தான் விட்டு வச்சுருக்கீங்க? இதுவும் அப்படியே
அது அதுக்கே மூணு பெருசு போட்டுனாக்கா அது பார்க்கறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கும்.
என்னதான் பண்ணணுங்கிறீங்க சொல்லுங்க.
நீ ரெண்டாக போடு.
இது ரெண்டாக போடணுமா? அவ்வளோதான். அதில் இன்னொன்று முக்கியமான ஒரு விஷயம், குழந்தை பிறந்திருக்குல்ல, அவங்கெல்லாம் வந்து இதெல்லாம் தேனாமிர்தம் மாதிரி உண்மையாக பால்லாம் அப்படி சுரக்கும். இப்போ குழந்தை பிறந்தவங்க தான் இதை மெயினாக சாப்பிட்ணும். அந்த பால் சொரா இருக்குல்ல, அது இது எல்லாமே ஒரே மாதிரி தான் குழம்பு வைக்கணும். ஆனால் டேஸ்ட்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இதோட பயன் வந்து ரொம்ப நல்லது. கண்டிப்பாக கிடைச்சதுன்னா மறக்காமல் வாங்கி சாப்பிடுங்க. நான்லாம் நிறையா சாப்பிட்ருக்கேன். எங்கள் வீட்டில் நான் பிறந்தேன்னா அந்த வீட்டிலலாம் இதெல்லாம் எங்கள் அம்மா கண்ணால் கூட என்கிட்ட காட்டினது கிடையாது.
ஒரு 4 வகையான மீன் வகை தான் கடல் இனத்திலே இருக்குன்னு எனக்கு தெரியும். எங்கள் வீட்டுக்கு இங்கே கல்யாணம் ஆகி வந்து தான் இந்த மீன்லாம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுது. அதுவும் இது பாப்பா பிறந்தப்பெல்லாம் நிறையா வாங்கி தருவாங்க. இந்த மீன் கருவாடு அதெல்லாம் நிறையா வாங்கி தருவாங்க. சாப்பிட்ருக்கேன், நிறையா சாப்பிட்ருக்கேன். நினைப்பாங்க சில பேர், இல்லைக்கே நீ என்னத்தை தான் விட்டு வச்சிருக்க, உங்கள் வீட்டில் என்ன தான் மிதக்காமல் இருக்குது குழம்பு சட்டியில் அப்படின்னு. நான் சாப்பிடாதது எல்லாத்தையுமே நம்ம வீட்டு பசங்களுக்கு வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே பழகிட்டேன். அதுங்க கூடயே நானும் சாப்பிட்டுக்கிறேன். ஏன்னா இதுக்கப்புறம் 30 வயசு தாண்டிட்டாவே நம்மளுக்கு உடல் வலு வந்து ரொம்ப அவசியம். இதை சாப்பிட மாட்டேன் அதை சாப்பிட மாட்டேன்லாம் சொல்லவே கூடாது. சரி, அரிஞ்சிட்டு பார்ப்போம். இங்கே பாருங்க, மீன் நல்லா சட்டியில் போட்டு உரசி மஞ்சத்தூள்லாம் போட்டு அலசி கலசி வச்சாச்சு. இது வந்து செங்கால மீன், சங்கரா மீன்னு சொல்லுவாங்கள்ல அந்த மீன். இதை வந்து நல்லா மசாலாலாம் போட்டு இந்த மீனை கழுவுறதுக்கு முன்னாடி பிசைஞ்சு வச்சுட்டு போயிட்டேன். அப்போ தான் உப்பு உரப்புலாம் ஏறி போயிருக்கும். இது வந்து என்ன குழம்பு, மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார். அது ஏன் அப்போ இத்தனை குழம்பு ஏன் இலக்கியா அப்படின்னா, என் பெரிய பையன், அதாவது என் பையன் இருக்கானே, அவன் வந்து இந்த மீனை பார்த்தாலே பயப்படுறான். அந்த டேஸ்ட்டு கூட எப்படி இருக்குன்னு அவனுக்கு தெரியாது. ஆனால் அந்த மீனை பார்த்தாலே அலறி அடிச்சுட்டு ஓடிடுறான், எனக்கு இந்த மீனே வேணாம் அப்படின்ட்டு. அதனால கொஞ்சமாக பசங்க ஏதாவது பிடிச்சது திங்கிட்டு பிடிக்காது போட்டோம் அப்படின்ட்டு சாம்பார் வச்சுட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு இந்த குழம்புக்கு வந்து ரொம்ப ஈஸி வைக்கிறது. வெங்காயம் தேவையில்லை, தக்காளியும் தேவையில்லை. நமக்கு தேவை எல்லாமே இந்த பூண்டு தான். உங்களால் எவ்வளோ அளவுக்கு பூண்டு போட முடியுமோ அந்த அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கணும். அப்போ தான் பாலூற்ற தாய்மார்களுக்கும் பூண்டு சேர்த்துக்கிறது அவ்வளோ ஒரு நல்லது. இந்த குழம்புக்கு தேவையுமே இந்த பூண்டு மட்டும்தான், வேற எதுவுமே தேவை கிடையாது. இப்போ ஃபஸ்ட்டு சட்டி காஞ்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் ஊற்றிப்போம். கொஞ்சம் கூடுதலாகவே ஊற்றணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம கருமித்தனத்தை வந்து இதில் காட்டக்கூடாது, ஏன்னா எப்பயாவது தானே சாப்பிட்றோம். காலையிலே மணி ஒரு 7:30 மணி இருக்கும். பசங்க ஸ்கூல் கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்கும் போதே மீன் வந்துருச்சு. அப்பயே வாங்கி ஃப்ரீசரில் வச்சுட்டேன், மதிய லஞ்சுக்கு சாப்பாடு செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. எப்போதுமே இப்போல்லாம் வந்து காலையிலே வாங்கிறது, அங்கே மார்க்கெட் போய் வாங்குறதெல்லாம் கிடையாது. சட்டி காஞ்சிட்டு சரி, இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சா. இதுக்கப்புறம் வந்து நம்ம வெந்தயம் சேர்த்துப்போம். இந்த ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். கையெல்லாம் கறியாக இருக்குது, சரி பரவாயில்ல. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டோன்னே பொரிஞ்சிடும், ஏன்னா நம்மளுக்கு எண்ணெய் கொதிக்குது. இப்போ வந்து ஒரு 5 பூண்டு வகை, அம்மா பாவி பூண்டை சேர்த்துப்போம். தெறிக்குது பூண்டு, அவ்வளோதான்.
பூண்டு தெரிக்குது, தண்ணி தெரிக்குது.
தண்ணி தெறிக்குதோ எது தெறிக்குதோ. இந்த பக்கம் வந்து ஏதோ ஒரு இது போட்டிருக்கோம் பாருங்க. இதுல என்ன சேர்த்துக்கணும்னா ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம்
ஆ?
அழகுன்னுட்டேன். அதுக்கப்புறம் மிளகு வந்து கொஞ்சம் கூட சேர்த்தா நல்லாயிருக்கும். அதுவும் ஒரு ஸ்பூன் சேர்த்துப்போம். அவ்வளோதான். இதை அப்படியே நல்லா வதங்கட்டும் எண்ணெயிலேயே. இந்த நல்லெண்ணெயும் பூண்டும் சேரும்போது அது ஒரு ஸ்மெல்லு தூக்கும் ஆளையே. இப்போ ரொம்ப கருகிடாமல், இது எதுக்கு அப்படின்னா இந்த குழம்புக்கு வந்து இந்த மிளகு ஜீரகம் சேர்த்தாதான் டேஸ்ட்டு.
மருந்து குழம்பா?
மருந்து குழம்பு. நம்ம இந்த மருந்து குழம்புலாம் வைப்பாங்கள்ல, அதாவது இந்த மீன் இல்லை, இந்த கடையில் விற்குமே என்னென்ன மருந்தோ அதெல்லாம் நான் சாப்பிட்டது கூட கிடையாது. அந்த மருந்தெல்லாம் குழம்பு வைக்கும் போதும் மிளகு ஜீரகம்லாம் சேர்த்துப்பாங்க. இந்த புளி வந்து ஒரு 2 லெமன் சைஸ், ஏன்னா நம்ம தக்காளிலாம் சேர்க்கலையா, 2 லெமன் சைஸ் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இதில் வந்து இந்த மிளகு ஜீரகத்தை வந்து அரைச்சி சேர்த்து இது கூடவே மிளகாத்தூள் நம்ம தேவையான காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்க வேண்டியதுதான். இதில் சேர்க்குற எல்லாமே நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப அருமருந்து தான்.
புளி புளி.
இதே மாதிரி அது புளிக்கு தான் நான் நல்லெண்ணெயே. இப்போ புளி சேர்க்கறதுனால தான் நல்லெண்ணெய். நீங்கள் அப்படியே எடுத்து எடுத்து கொடுக்காதீங்க. நீங்கள் இந்த புளி சேர்க்கறதுனால தான் நம்ம நல்லெண்ணெயை கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கிறோம். அவ்வளோதான், போதும். இது மூக்கில் போய் மிளகு பூந்துரும் போல இருக்கு, அந்த ஸ்மெல்லு வருது. அவ்வளோதான். இது உங்களுக்கு அரைக்க முடியலன்னா நம்ம தண்ணி ஊற்றி பட்டு போலவும் அப்படியே அரைச்சிக்கலாம், எப்படி வேணால் அரைச்சிக்கலாம். ஆக மொத்தத்தில் அரைக்கணும். இதை கலந்து இதை விட்டு கலந்துப்போம். அப்போ இந்த ஜாரையும் விடக்கூடாது. அதில் 2 கரண்டி ஊற்றி
ம்
அப்படியே குலுக்கி, பசி மயக்கம் கண்ணு தெரில, ஒரே ஒரு கிர்னி ஜூஸை அடித்து குடிச்சிட்டு உக்காந்துருக்கேன்.
ம்
இது வந்து எனக்கு இதுக்கு சமகாரம் இந்த தடவை அரைச்ச மிளகாத்தூள், அதனால நான் இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து இல்லை போதும், ஏன்னா இதுவும் மிளகு வேற சேர்த்துருக்கேன்னா அதனால அது வேற நீ தாண்டி வச்சு கொடுத்த அப்படின்ட்டு மருந்து குழம்பு விருந்து குழம்பு ஆகிட போகுது.
போடு போடு, 4 ஸ்பூன் போடு.
இங்கே பாருங்க, இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், அப்படியே கொஞ்சம் திக்காக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த குழம்பு கொஞ்சம் திக்காக இருக்கணும். இங்கே பாருங்க, அந்த அளவுக்கு இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இதை தூக்கி இந்த பூண்டோட ஊற்றிப்போம். உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போட்டுக்கணும். ஏன்னா இந்த குழம்பு நல்லா வத்தி வரணும், அதாவது சுண்டி எண்ணெய் திரிஞ்சு வரணும். ரொம்ப தண்ணியெல்லாம் நம்ம வைக்க வருது இல்லையா, அதனால் உப்பு கொஞ்சம் கம்மியாக போட்டுப்போம். இந்த அளவு போட்டால் போதும். நம்ம பார்த்துட்டு வேணால் அப்புறமா போட்டுக்கலாம். நான் இப்போ சமைக்கிற டைம் என்ன அப்படின்னா ஈவினிங் வந்து 3 மணி. ஏன் இந்த நேரத்துக்கு சமைக்கிறேன்னா காலை சாப்பாடும் இருந்துச்சா அதை வந்து மேனேஜ் பண்ணி நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க, நான் ஈவினிங் போல் கொஞ்சம் லேட்டாகவே வைக்கிறேன். ஏன்னா பசங்க வந்து சாப்பிட்டு சூடாக நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான்ப்பா, ஃபஸ்ட்டு சிங்கிள் மீன் எடுத்தாச்சு. இதில் வந்து இந்த மீன் வறுவலுக்கு ஒன்றுமே சேர்க்கல நான். என்னென்னா புளி இருக்குல்ல, அது கொஞ்சம் கட்டியாக புளி, மஞ்சத்தூள், அப்புறம் வந்து காரத்தூள், நம்ம வீட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டு உப்பு போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். காஷ்மீர் தூள் சேர்த்துருக்கேன் கொஞ்சமாக அந்த கலருக்காக. இதிலே வந்து நீங்கள் பூண்டு மீன் வறுக்கும் போது தட்டி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
பூண்டு, கருவேப்பிலை.
எனக்கு வந்து அதிகபட்சம் முன்னாடிலாம் வந்து இந்த பழக்கம் இருந்திருக்கு. இந்த மீன் வறுப்போம்ல, இதில் வந்து சாப்பாடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி யாராவது சாப்பிட்ருக்கீங்களா என்னன்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நல்லாயிருக்கும். மீன் குழம்பு வைக்கிறோம்ல, அந்த மீன் குழம்பு வைக்கும் போது இந்த மாதிரி வறுக்கிறோம்ல, இந்த சாந்து உங்களுக்கு அதிகமாக வறுக்கிற மீனில் இருந்துச்சுன்னா இதை அப்படியே வழித்து நம்ம மீன் குழம்பு கொதிக்கும் போது அதில் போட்டாலும் நல்லாயிருக்கும். இதில் நம்ம ஒன்றும் இதெல்லாம் டிஃப்ரெண்டாலாம் சேர்க்கல, புளி மிளகாத்தூள் தானே, அதனால வேஸ்ட் ஆகாமல் அப்படியும் சேர்க்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சமையல் குறிப்புகள். நான் செய்கிற அழிச்சாட்டியத்தெல்லாம் உங்களுக்கும் சொல்லிக் கொடுக்குறேன். பார்க்க சிங்கு வந்து பார்க்க தான் சின்னதாக இருக்கு. ஒரு 3 அண்ணா கூட ஜாமான் இதில் பிடிக்கும், அந்த அளவுக்கு ஆழம். இப்படிலாம் நின்றுக்கிட்டுலாம் நம்ம விளக்க முடியாது, இப்படி குனிஞ்சுக்கிட்டு தான் விளக்கணும். குள்ளமாக இருக்கிறவங்களுக்குலாம் அது செட் ஆகும். நம்மளுக்கு வந்து நானும் குள்ளம்தான் இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் அதை விளக்கும் போது இடுப்பு வலிக்கிற மாதிரி இருக்கு. இப்போதான் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னமுமே குழம்பு சுண்டணும். ஆனால் வந்து இன்னொரு விஷயம், இன்னும் கொஞ்சம் கொதிச்சோடனே நம்ம மீனை போட்டுடணும். ஏன்னா இந்த மீனை வந்து எவ்வளோ நேரம் கொதிச்சாலுமே உடஞ்சிலாம் போகாது. நம்ம நார்மலான மீன் மாதிரிலாம் அப்படியே விரைச்சிக்கிட்டு வெறப்பாக கிடக்கும். அதனால வந்து கொஞ்சம் இப்படி கொதிக்கும் போதே கொஞ்சம் நேரம் கழிச்சு அதை போட்டுடலாம். இங்கே பாருங்க, குழம்பு நல்லா இப்போதான் வத்தி வருது. இந்த நேரத்தில் வந்து நம்ம மீனை சேர்த்துக்கலாம். இந்த தோல்லாம் இருக்குல்ல, இப்படியே தானே இருக்கு. நம்ம அதில் குழம்புல போட்டோம்னா அப்படியே சுருட்டி சுருட்டிட்டு வந்துடும் அந்த தோல் மட்டும். இந்த பாருங்க, இப்படி போட்ட உடனே சுருட்டிக்கிச்சு பாருங்க, தெரியுதா? போட்ட உடனே இந்த தோல்லாம் சுருட்டிக்கிச்சு பாருங்க. இதை அப்படியே கொதிக்க விட்டு கொஞ்சம் அப்படியே இதானோன்னா இறக்க வேண்டியதான். நானும் என்ன சாப்பிடல, இதுங்கெல்லாம் பசங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பிட்டு முடிச்சோன்னா இப்போ இவங்க ஃபர்ஸ்ட் வராங்களா, இதுக்கு அடுத்தது வந்து மணிகண்டன் வருவான் 5:30 மணிக்கு. இவங்க வர டைம் வந்து 4:30 4:45 ஆகும். மணிகண்டன் வரும்போது மணி 5:30 ஆகும். அடுத்தது தம்பி வர்றது வந்து மணி 6, காவியா வர்றது மணி 8. காலையில காவியா 8 மணிக்கு போய் 8 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவாங்க. காவியா வந்து ஸ்கூல் முடிஞ்சு அப்படியே டியூஷனுக்கு போயிடும். இன்னொன்று வந்து நான் இந்த வீடியோலயே சொல்லிக்கிறேன், போன தடவை எனக்கு கண்டிப்பாக அந்த கமெண்ட் வரும் அப்படின்னு தெரியும். உங்கள் பசங்கள்லாம் இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வச்சுட்டு காவியாவை மட்டும் ஏன் தமிழ் மீடியத்தில் படிக்க வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டீங்க. காவியாவை மட்டும் தமிழ் மீடியத்தில் படிக்க வைக்கல, மணியும் தமிழில் தான் படித்தான். அதாவது வந்து தேர்டு ஃபோர்த்து வரைக்கும் மணியும் காவியா 2 பேருமே இங்கிலீஷ் மீடியத்தில் தான் படித்தாங்க. மணிக்கு வந்து ஏறலை, அதனால வந்து தமிழ் மீடியத்தில் சேர்க்க வேண்டியதாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் காவியாவை ஏன் சேர்த்தோம் அப்படின்னா, காவியா ஒரு தேர்டு ஸ்டாண்டர்டு, தேர்டா ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது ஸ்கூலில் வந்து மேம் அடிச்சிட்டாங்க. அதாவது இந்த இடத்துல குச்சை வச்சு அடித்து 3 குடம் அப்படியே இருந்துச்சு. என்கிட்ட வந்து ஒரே அழுக, மூஞ்சே வீங்கிடுச்சு. ஏற்கனவே இப்பயே குள்ளமாக தான் இருக்கும். அப்போ அதை ஃபோர்த்து படிக்கும்போது எத்தனோண்டு இருக்கும், இந்த இத்தனோண்டு தான் இருக்கும். அப்போ வந்து அழுது புலம்புனோடனே என்ன அப்படின்னு கேட்டாவும், இந்த மாதிரி மேம் என்னை அடிச்சிட்டாங்க அப்படின்னுக்குது. உடனே மேம்க்கு ஃபோன் போட்டேன், டைரியில தான் இருக்குமா, போட்டு கண்ணா பண்ணான்னு திட்டி விட்டுட்டேன். என்ன எப்படி என்ன தப்பு பண்ணியிருந்தாலுமே பேரண்ட்டை கூப்பிட்டு நீங்கள் இது பண்ண வேண்டியதுதான், அதுக்கு எதுக்கு மேலே கை வச்சுங்க, அதுவும் சின்ன பிள்ளைன்னு கூட பார்க்காம எப்படி நீங்கள் அடிக்கலாம் அப்படின்னு ரொம்ப அது பிரின்ஸிபல் வரைக்கும் அந்த பிரச்சனை போய் அப்படியே சண்டையில் முடிஞ்சிருச்சு. அதை விட நான் ஸ்கூலை விட்டு அழைச்சிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் நானே தான் காவியா ஸ்கூல் சேர்த்து விட்டேன். நான் படித்தது சின்ன ஸ்கூல் வைத்தீஸ்வரன் கோயிலில் தான். அங்கே போய் ஃபோர்த்து சேர்த்தேன். அந்த ஃபோர்த்துலேயே பாதி படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஃபோர்த்து சேர்த்து ஃபிஃப்த்து வரைக்கும் சின்ன ஸ்கூலில் படித்தாங்க. அப்புறம் சிக்ஸ்த்து டு இப்போ 10th வரைக்கும் அந்த ஸ்கூலில் தான் நானும் படித்தேன். அது கேர்ள்ஸ் ஸ்கூலில். அங்கே தான் இப்போ சேர்த்து விட்டு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் மீடியம் கிடையாது, ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷ் தான். இப்போ தமிழ் வழி கல்விலாம் அது கிடையாது, இங்கிலீஷில் தான் படித்தாங்களா, அதனால இங்கிலீஷ்லேயே படிங்க அப்படின்ட்டு விட்டாச்சு. காவியா சூப்பராக படிக்கும், இந்த பசங்களை விடவுமே காவியா சூப்பராக படிக்கும். அதனால வந்து உங்கள் பசங்க அப்படி இந்த பசங்க இப்படி அப்படிங்கிற கருத்து
இது மக்கு மாடுவா மக்கு
வேறுபாடுங்கிறதே வேணாம். அந்த மாதிரி நாங்களும் நினச்சது கிடையாது. பார்க்குற உங்களுக்கு அப்படி தெரியலாம், இப்படி செய்கிறாங்க அப்படி செய்கிறாங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரிலாம் எங்களுக்கான எண்ணம் அப்படி எந்த இதுவுமே ஒரு இதோட 11 12வது வருஷம் ஆக போகுது, என் கூடயே தான் இருக்காங்க இத்தனோண்டுலேருந்து. அந்த மாதிரி எண்ணங்கிறது என் மனதிலும் இல்லை, என் கணவர் மனதிலும் இல்லை.
நான் இது 4 நாளைக்கு தின்றேன்.
இன்னொரு விஷயம், இப்போ இதை வச்சிட்டோமா, இதை அப்படியே வச்சுட்டு அடுத்த நாள், அதாவது நாளைக்கு காலையில இதை சுட வச்சு சாப்பிட்டா அப்படி ஒரு டேஸ்டா இருக்கும். அது பழைய சாதம்லாம் வடிச்சு தயிர் ஊற்றி இந்த குழம்புலாம் ஊற்றி, பழைய இது சாப்பாடு வடிச்சு பழைய இதுக்கு ஊற்றி வச்சுட்டு காலையில தயிர்லாம் ஊற்றி இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டா சொர்க்கம் அப்படி இருக்கும்.
வயசாக வடிச்சா மீசை வளர்ந்துருக்கா? கறி எடுத்து மூக்கு ஃபுல்லாக மீசையெல்லாம் பூசிருக்க உங்களுக்கு.
எங்க ஆமா கறியா இருக்கு, எங்க பூசிருக்கான்?
மீசை ஹிட்லர் மீசை மாதிரி.
ஐயோ என்ன நீங்க இருக்கீங்க பாருங்க. இப்ப
என்ன தொடச்சிட்டு உடம்பு ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ண போறேன். இங்க பாருங்க பாருங்க, எண்ணெய் அப்படியே சுத்தி அப்படியே நம்ம ஊத்துன எண்ணெய்லாம் திரண்டு வந்துருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு எங்களுக்கு போதும். உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் குறைஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னா இன்னும் கொஞ்சமே நம்ம இது பண்ணிக்கலாம். இது குழம்பு சுண்ட சுண்ட தான் டேஸ்ட் அதிகம். இது வந்து நாங்கள் ஒரு 3 நாளைக்கு வச்சுப்போம். வெக்கமே இல்லாத சொல்கிறேன், ஆமாம் உண்மைதான். 3 நாளைக்கு சட்டி லாஸ்ட்டு இந்த சட்டி மண் சட்டியில் தானே நான் வைக்கிறேன். லாஸ்ட்டாக அந்த சட்டி முடியிற நேரத்தில் அதில் சுடுசாதத்தை போட்டு பெசரி அடிப்போம். அது ஒரு வகையான குடும்பம் நாங்கள். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. அது இன்னும் ஒரு 1/4 மணி நேரம் கொதிச்சுட்டு தான் கிடக்கும். இது வந்து சாப்பிடுவதற்கான நேரம். இங்கே பாருங்க. ஓகேப்பா, இந்த மீன் கிடைச்சதுன்னா நான் செஞ்ச மாதிரியே சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான பிளாக்ல பார்க்கலாம். டாடா.